வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிகத்தினுடைய லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 195 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசி மேசராசி. இந்த மேச ராசிக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோங்க. மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்குரு பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி வந்து கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்போ 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி பார்த்திங்கன்னா இந்த மேச ராசி. அப்போ அந்த மேச ராசிக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேச ராசிக்கு மேச ராசியில் தாங்க குரு வந்து சஞ்சரிச்சிட்ருக்காரு. அப்படி குரு வந்து உங்களுக்கு மேச ராசியில் இருக்கும்போது ஜென்ம குருவாக இருக்கார். பொதுவாக குரு வந்து இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். இப்போ மேச ராசியில் இருக்குது அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு குரு வந்து நல்ல பலனை கொடுத்துருவார். அதாவது நவகிரகங்கள்லேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து இப்போ மேச ராசியிலேயே, அதாவது உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துருவார். குரு என்ன பலனை கொடுப்பார் அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இதுக்கு முன்னாடி நான் படிச்சுட்டு இருந்தேங்க, எனக்கு பலன் இல்லை, மைண்டில் ஏறலை, எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் படித்த படிப்புக்கு உண்டான மார்க் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் கூட அந்த உடைய படிப்பு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா குருவுடைய வேலை என்ன அப்படின்னா ஒரு கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு போகிறது தான் குருவுடைய வேலை. அப்படி பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு மேச ராசியில் இருக்கிறதுனால முதல்ல வந்து கல்வி நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு மேச ராசியில் இருக்கிறதுனால தொழிலெல்லாம் நிறைய மாற்றங்கள் கொடுப்பார்.
ஏன்னா இப்போ உங்கள் வந்து உங்களுடைய பொது பலன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே ராசி அடிப்படையாக தான் சொல்கிறோம், லக்னத்தை அடிப்படையாக சொல்கிறது இல்லைங்க. ஒரு பொது பலன் சொல்லும்போது ராசிக்கு இத்தனை இடத்துல அந்த கிரகம் இருக்குது, இந்த வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே ஒருத்தருக்கு ஜாதகம் சொல்லும் போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக சொல்கிறோம். இந்த லக்னக்காரர்களுக்கு இப்படி இருக்கும், இந்த லக்னத்தில் இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கிறதுனால இந்த வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பொது பலனில் உங்கள் ராசிக்கு குரு மேசத்தில் இருக்கிறதுனால கல்வி நல்லா இருக்கும், தொழிலில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அப்போ இது போல் உங்கள் சுய ஜாதகத்திலேயும் நல்ல ஒரு அதாவது பலமான இடத்துல குரு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிறு குறு தொழில் செய்கிறவங்க, கலைத்தொழில் செய்கிறவங்க, கட்டிட வேலை செய்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து கட்டட வேலை செஞ்சுங்க, நான் எல்லாத்த விட கம்மியாக தான் வாங்குகிறேன், ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு போராட்டமாக இருக்குது. என்னை விட அதிகமாக வாங்குறவங்க கூட கம்முன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கம்மியாக செய்கிறேன், ஆனால் அந்த சம்பளம் வாங்கி முடிக்கிறதுக்குள்ளே சங்கடத்தோடு வாங்குற நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததுங்க. அப்படி இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக மாற்றங்கள் இந்த மாதத்தில் கொடுத்துருவாருங்க, இந்த மார்ச் மாதத்தில். அதே மாதிரி குரு வந்து பார்வைன்னு சொல்கிறது 5, 7, 9. இப்போ 5ஆம் இடமா சிம்ம ராசியும், 7ஆம் இடமா துலா ராசியும், 9ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, குரு வந்து இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், குரு பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுத்துருவார். அப்போ குரு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால கல்வி, தொழில் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடைய மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து இந்த மாதத்தில் வந்து உச்சத்தோடு உட்காந்துருக்கிறார். மகர ராசியில் உச்சத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக சொல்லணும்னா உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரிம்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்கிறார் இல்லைங்களா மகர ராசியில். அப்போ அதே மாதிரி வந்து அந்த உச்சனை உச்சன் பார்க்கக்கூடாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் உச்சமான வீட்டை செவ்வாய் கண்டிப்பாக பார்த்தார் அப்படின்னா நீங்கள் என்ன தான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் தடையாகும். ஏன் சொல்கிறேன்னா செவ்வாய் வந்து இப்போ 10ல் இருக்கிறார், அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார், ஜீவன் ஸ்தானத்தில் இருக்கிறார், கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜீவன் ஸ்தானன்றது தொழில். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தொழிலில் வந்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமாக உச்சத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கிற இடமா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது நீங்கள் என்ன தான் பாடுபட்டாலும் பலன் இல்லை. பொது பலனில் வந்து பார்க்கும்போது செவ்வாய் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதாக இருந்தாலும், ஆனால் முன்னே சொன்ன மாதிரி உச்சன் உச்சனையும் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. அதுபோல் இன்றைக்கி இந்த 1ஆம் பாவகம்னா மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் பாவகத்துக்கும் 7ஆம் பாவகத்துக்கும், 2ஆம் பாகம்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா அவரும் 10ஆம் இடத்துலையே செவ்வாய் கொண்டிருக்கிறார்.
செவ்வாய் வந்து பார்க்கும்போது உச்சத்தோடு இருக்கும்போது அந்த உச்சத்தோடு இருக்கக்கூடிய கிரகத்தோட சுக்கிரன் சேரும்போது சுக்கிரன் யார்? மனைவி. அதாவது காரத்துவம் யாருன்னா மனைவி. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக இருந்தால் படிப்பு மந்தமாகும். தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களாக இருந்தால் தொழில் கண்டிப்பாக கொஞ்சம் தாமதமாக இருக்கும். என்ன தொழில் செய்தாலும் எந்த வகையில் போயிட்டு இருந்தாலும் ஒரு ப்ரமோஷன் தள்ளி போகும், சம்பள உயர்வு தள்ளி போகும். என்ன தான் வேலை செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்காது. யாருக்குன்னா இன்றைக்கி ஜாதகருடைய மனைவிக்கு. இன்றைக்கி 100% வந்து பார்க்கும்போது ஏன்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு மனைவி 10ஆம் இடத்துல சுக்கு, அதாவது செவ்வாய் வீட்டில் செவ்வாயோட சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக சில தாமதங்கள் தொழில் ரீதியாக நடக்கிறதுக்கு குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயத்திலேயே 3ஆம் பாவகத்துக்கும் 6ஆம் பாவகத்துக்கும் இப்போ வந்து மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா ஆயக்கலைகள் 64 கற்றவர் யார் அப்படின்னா புதன் பகவான் தானுங்க. அந்த புதன் பகவான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது கும்ப ராசியில் இருக்கிறார் சனி. ஏன்னா கும்பத்தில் சனி வந்து ஜென்மச்சனியாகவும் அவரோட ஆட்சியில் இருக்கிறார். அவர் கூட பார்க்கும்போது சூரியனும் 11ல் நட்பில் இருக்கிறாரு, புதனும் 11ஆம் இடத்துல நட்பில் இருக்கிறார். அப்போ சனி, சூரியன், புதன் 3 கிரக சேர்க்கையாக இருந்தாலும் புதன்றவர் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானமாக இருக்கிறதுனால அதாவது சுய தொழில் பண்ணணும் அது அப்படி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தருணம்னு வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் இங்கே எங்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பேசிகிட்டு இருந்தால் கூட ஆனால் உங்களோட மைண்டெல்லாம் வேறு இடத்துல வேலை செய்யும். இந்நேரம் அவங்க வந்திருப்பாங்களா, இது செய்திருப்பாங்களா, இது பண்ணியிருப்பாங்களா, இது பண்ணலாமா, இது வேண்டாமா, என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இப்போ புதன் பகவான் இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த மாதத்தில் புதன் 11ல் இருக்கிறது கண்டிப்பாக ஒரு லாபஸ்தானம் தான். அதனால் பார்க்கும்போது உங்களோட மைண்டு கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சு அடுத்த கட்டத்துக்கு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நல்ல நேரம் இருக்கும், யோசிக்க மாட்டாங்க. அதாவது என்ன போய் யோசிக்கிறது, போகிற வரைக்கும் போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதாவது நம்ம இளமை இருக்கும்போது சாதிச்சுக்கணும், முதுமை இருக்கும்போது படுத்துக்கணும். அப்போ இளமை இருக்கும்போது சாதிக்கலைன்னா முதுமையான பிரகாரம் சாதிக்க முடியாது. அப்போ 5ல் வளையாதது 50ல் வளையாது இல்லைங்களா? அப்போ உங்கள் ஜாதகம் முதல்ல ஒரு தடவை கண்டிப்பாக பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த குரு வந்து இப்போ உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் இன்னும் 2 மாதம் தான் இருப்பார். அதாவது மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தான் உங்கள் வீட்டில் இருப்பார். அப்போ மார்ச் மாதம் 2ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா குரு பயிற்சி ஆகும்போது உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ நீங்கள் வந்து தனிச்சு இருக்கும்போது உங்கள் கூட மிகப்பெரிய ஒரு கிரகம் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு எவ்வளோ ஒரு பலம், அந்த பலம் இருக்கும்போதே ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிடுங்க. இப்போ உங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு மண் வாங்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கலாம் அப்படின்னா இப்போ அருமையான ஒரு தருணம். காரணம் என்னென்னா இப்போ குரு உங்கள் கூட இருக்கும்போது துணிஞ்சு பண்ணலாம். ஆனால் சப்போஸ் நீங்கள் என்ன நினைப்பீங்க, கடன் உடன் பட்டுட்டா யாரா கட்டுறது, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ கடனை கட்ட முடியாத கஷ்டத்தில் இருக்கிற இப்போ நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது விட ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போகும்போது அப்போ நீங்கள் என்ன வருத்தப்படுங்க, போன டைமே செஞ்சுருக்கலாம், ஏன்னா அப்போ பண்ணிட்டோம், ஆனால் இப்போ பண்ணியிருந்தால் பண்ண முடியாது, அந்த யோசனை உங்கள் மனசுக்கு தோணும். அதனால் குரு வந்து இப்போ உங்கள் ராசியில் இருக்கிறது உங்கள் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறாரு. அதனால் ஏதாவது வீடு கட்டணும், மண்மனை வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதம் வாங்குங்க, சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா குரு உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலமான விஷயந்தான். அது கூட புதன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டிடுவார். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் பாவகத்துக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் முன்னையே சொன்ன 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சூரியன்றது யாருன்னா தந்தை. அப்போ தந்தை வந்து சனி கூட சேர்க்கையாக இருந்தாலும் நட்புல தான் இருக்கிறார். கும்பராசியில் வந்து சூரியன் வந்து நட்புல தான் இருக்கிறார். அப்போ நட்பில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக அவருக்கு தொழில் மாற்றம், தொழிலில் ஒரு வளர்ச்சி, தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா இதுக்கு முன்னால் தொழிலில் நஷ்டப்பட்டிருப்பாங்க, தொழில் வகையில் வந்து புரோஜனம் இல்லை, தொழில் செஞ்சு பலன் இல்லை, லட்சக்கணக்கில் சம்பாரித்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம வெறுங்கையை வீசிட்டு வரோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் தந்தை இருந்திருந்தாலும் அவருக்கு இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் இந்த லாபஸ்தானத்தில் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பலம்னே சொல்லலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவகத்துக்கும் 12ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு. அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் வந்து இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு வந்து வெளிநாடு பிரயாணம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் போகலாம், இல்லை வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி ஊர், இல்லை டவுன் பக்கமாவது போயிடலாம், இப்படி இடம் சேஞ்சு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு தருணம். ஏன்னா இப்போ மாற்றணும் மாற்றணும்னு நினச்சி நம்ம மாற்ற முடியாமல், இல்லை வீடு ஆல்ட்ரு பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாமல், இது போல் தடையாக இருந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் குரு 1ஆம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா 10ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் இப்போ ஒரு உதாரணம் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கு அதிபதி சனி, தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி, அவர் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 10. அப்போ 3ஆம் இடமா யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி பார்க்குறாரு. எப்பயுமே சனியுடைய பார்வைன்னா 3, 7, 10 தான். அப்போ வந்து கும்பத்தில் இருந்து 3ஆம் இடமா மேச ராசியும், 7ஆம் இடமா சிம்ம ராசியும், 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பார்க்கறதுனால இந்த 3 ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா குரு இருக்கும் இடத்துக்கு தான் பலன் கொடுப்பார், ஆனால் சனி பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். சனி யாரை பார்க்குறாரு? நிறைய பேர் சொல்லுவாங்க சனி எல்லாத்துக்குமே கெட்டவன். கண்டிப்பாக கிடையாது. 3 பேருக்கு எப்பயுமே நல்லதை பண்ணுவார். அதாவது 3ஆம் இடத்துல 7ஆம் இடம் 10ஆம் இடம். அப்போ மேசராசி உங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு. இன்னும் 1.5 வருஷமாக சனி உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அப்படி இருக்கிறதுனால சனியுடைய பார்வை இருக்கிறதுனால இப்போ சுயத்தொழில் தொடங்குறதுக்கு அருமையான ஒரு நேரம். சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை உங்கள் சின்ன தொழில் பெருசாக்கலாம். அதாவது இன்னும் இந்த தொழிலில் வந்து கொஞ்சம் இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ அருமையான ஒரு தருணம், கண்டிப்பாக செய்யலாம். நான் முன்னே சொன்ன விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் ஏன்னா இதுக்கு முன்னாடி செஞ்சு கூட நஷ்டமாயிருப்பீங்க. ஆனால் இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறாரு, சனியுடைய பார்வை பார்க்குறாரு. உங்கள் ராசியில் இருந்த ராகு இப்போ வந்து 12ஆம் இடம் போயிட்டார். இப்போ ராகு வந்து பார்க்கும்போது 12ஆம் இடத்துல போயிட்டார், கேது 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ உங்களுக்கு வந்து ராகை போல் கொடுப்பார் இல்லை, கேதி போல் கெடுப்பார் இல்லை. கேது இப்போ 6ஆம் இடம் ரோகஸ்தானத்தில் இருக்கிறாரு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொடுத்தாலும் நல்ல பேர் வராது. சரிங்களா? பொதுவாக இந்த உடைய மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு தருணத்தில் இருக்குது. நீங்கள் எதை செய்கிற மாதிரி இருந்தாலும் துணிஞ்சு பண்ணுங்கள். அதை விட என்னென்னா முழுக்க முழுக்க நான் சொன்ன மாதிரி இது பொது பலன் சொல்லும்போது ராசி அடிப்படையாக சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையாக சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, ஏன்னா கிரகங்கள் வந்து பலமாக இருக்கிறாரா அல்லது பலவீனமாக இருக்கிறாரா அப்படின்றதோட பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த மாதம் மார்ச் மாதம் கண்டிப்பாக சொல்கிற மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால் 100% நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் துணிஞ்சு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.